சார், திருவாரூர் மாவட்டம் பூந்தாளங்குடி ஊராட்சி. என் பேர் தமிழரசிங்க சார். எங்கள் ஊர் ப பேருந்து வசதி இல்லை சார். எங்கள் ஊரில் இப்போ போன வருஷமாக நாலரை லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டியிருக்காங்க. ஆனால் பஸ்ஸு இது வரைக்கும் வந்துச்சு, கரெக்டாக வந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு மூணு மாதமா பஸ் வசதி கிடையாது. நாங்கள் மாங்குடிக்கு இங்கிட்டிருந்து நடந்து போனோம்னா மாங்குடி நாலு கிலோமீட்ரு, அங்கிட்டு நடந்து போனால் கமலாபுரம் மூணு கிலோமீட்ரு. இங்கே கிட்டத்தட்ட பத்து ஊராட்சி இருக்குது சார். அதனால் ஒரு ஆயிரம் மக்களுக்கு தாண்டி இருக்காங்க. பேருந்து வசதி எதுவுமே கிடையாது. ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க புலிவலம் போகிறாங்க. புலிவலத்துக்கு நடந்து இங்கேருந்து காலையில் ஏழு மணிக்கு கிளம்ப வேண்டியதாக இருக்குது. ஆறு மணிக்கு நடந்து போனாலும் ஒம்பது மணிக்கு ஸ்கூல் போய் சேர்ற மாதிரி இருக்குது. வசதி எந்த வசதியும் இல்லை. நாங்கள் வீட்டுக்கு ஜாமான் வாங்க போகணுன்னா திருவாரூர் போகணும், மாங்குடி போய் பஸ் ஏறணும். எங்களுக்கும் வசதி பத்தலை. எங்களுக்கு பேருந்து வசதி செஞ்சுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எத்தனை பஸ் உள்ளே வந்துச்சு? இப்போ எப்போலேருந்து பஸ் வரல?
இது
அதுக்கு என்ன சொல்கிறாங்க? ஸ்கூல் பசங்களாம் எப்படி போகிறாங்க?
மினி பஸ்ஸு தான் வந்துச்சு.
ஒரு மினி பஸ் ஒன்று வந்துச்சுங்க சார். அது ஒரு மூணு மாதமாக வர்றதில்லை. அது எப்போவுமே இடையில இடையில வராமல் நின்றுடும். அது அது இப்போ மூணு மாதமாக தொடர்ந்து வர்றது கிடையாது. அத்தனை பேருமே மக்கள் பாதிக்கப்படுறோம் சார்.
கவர்மெண்ட் பஸ் எதுவும் உள்ளே வந்துச்சா அதுக்கு முன்னாடி?
ஆ வந்துச்சுங்க சார். ஒரு மூணு மூ ஆமாம், ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சுங்க சார்.
ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சு.
அதுக்கப்புறம் அந்த பஸ்ஸும் வரலை
இப்போ மினி பஸ் வராததுக்கு காரணம் என்ன சொல்கிறாங்க அப்போ கேட்குறீங்க?
சார்.
மினி பஸ் வராததுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
அது மினி பஸ் அவங்க வரலன்னு சொல்லிட்டாங்க சார். கேட்கறதுக்கு காரணம் என்னென்னா, எனக்கு டிக்கெட் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சார்.
ம்.
ஆனால் அது உண்மை இல்லை சார். இங்கே மக்கள் வந்து பஸ்ஸு யாருக்கிட்டேயும் வண்டி கிடையாது, காரு கிடையாது, எந்த வசதியும் கிடையாது எங்கள் ஊரில்.
இது கிராமம்.
பஸ்ஸை ஒரு ஹாஸ்பிட்டல் போக முடியல, ஒரு ஜாமான் வாங்க போக முடியல. மெயினாக பிள்ளைங்க ஸ்கூல் படிப்பு வீணாகுது சார். பிள்ளைங்க எல்லாமே நடந்து போயிட்டு இன்றைக்கி பாதி பிள்ளைங்க கூட இங்கே ப வரும்போது நானே பார்த்துட்டு வந்தேன். எனக்கு பஸ்ஸு கிடையாது, என்னால் இன்றைக்கி ஸ்கூல் போக முடியல, நான் படிப்பே நிப்பாட்டிடுறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி பேசிக்கிறாங்க சார். நாங்கள் எல்லாம் எங்கள் ஊரில் வேலை கிடையாது, ரொம்ப நாங்கள்லாம் ஏழ்மைப்பட்ட நாங்கள். எங்களுக்கு பஸ் வசதி வேணும் சார்.
ஸ்கூல் பசங்க என்ன சொல்கிறாங்க? எப்படி போகிறாங்க டெய்லியும்? அப்புறம்
டெய்லி லிஃப்ட்டு கேட்டு போகிறாங்க சார். ஒருத்தர் ஒருத்தராக மறைச்சி வண்டியில் லிஃப்ட்டு கேட்டு போகிறாங்க சார்.
ம். எத்தனை குடும்பம், எத்தனை எந்தெந்த ஊர் இங்கே இருக்குது? எத்தனை குடும்பங்கள் இருப்பாங்க அதில்?
இந்த பக்கத்து மாங்குடியிலேருந்து ஒரு பத்து ஊராட்சி இருக்குது சார். ஒரு ஒரு ஊராட்சிலையும் குறைஞ்சது எட்நூறு மக்கள் இருக்காங்க சார். எட்நூறு மக்களில் ஐநூறு மக்களாவது பஸ்ஸில் ஏறி போகிற மாதிரி, ஐநூறு அறநூறு மக்கள் பஸ்ஸில் போகிற மாதிரி வண்டி வசதி அந்த அளவுக்கு கிடையாது சார் நம்ம ஊரில். எங்கள் ஊரில் ரொம்ப கஷ்டம். எல்லாருமே வேலைக்கு போகிறவங்க எல்லாரும் பஸ் இல்லாமல் ஆட்டோவுக்கு காசு இங்கேருந்துட்டு போனால் இரநூறுவா, மாங்குடி அங்கிட்டு போனால் நூறுரூவா சார். அதனால் முடியல. எங்களுக்கு பஸ்ஸு, எங்களுக்கு பேருந்து வசதி பண்ணி கொடுங்க சார்.
நான் வந்து திருவாரூர் மாவட்டம் பூந்தலாங்குடி கிராமத்துலேருந்து பேசுகிறேன். நான் வந்து புலிவலம் ஸ்கூலில் டென்த்து படிக்கிறேன். இங்கே முதல்ல வந்து திருவாரூர்லேருந்து கவர்மெண்ட் பஸ் வந்து போயிட்டு இருந்துச்சு. அதனால் சீக்கிரமாக ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு வர முடிஞ்சிச்சு. இப்போ வந்து இடையில பஸ்ஸு வராததுனால இங்கேருந்து லிஃப்ட் கேட்டு அப்படி போக வேண்டியதாகுது. ஸ்கூலில் நடக்கிற நிறைய ப்ராஜெக்ட்ஸ், டெஸ்ட்டு, ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு டைம் ஆகுது. அதனால் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஐயா வந்து எங்களுக்கு கவர்மெண்ட் பஸ் ஒன்று ஏற்பாடு ஏற்பாடு பண்ணி கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பக்கா.
வந்து பஸ் வசதி இல்லாததுனால இங்கேருந்து ஆறு ஏழு கிலோமீட்டர் நடந்தே போக வேண்டியதாகுது.
அதனால எங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் பஸ் ஏற்படுத்தி தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.